ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நவராத்திரி இன்று கடைசி நாளான இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். எல்லா விழாக்களும் எல்லா பண்டிகைகளும் குழந்தைகளுக்காக, குழந்தைகளுக்கு இந்த பண்டிகை வருவது என்பதற்காக அவர்களை முன்னேற்றத்தில் நமது கலாச்சாரத்தையும் வளர்க்கும் வகையில் உள்ள பண்டிகைகள் தான் எல்லா பண்டிகைகளும். அந்த வகையில் நவராத்திரியும் ஒன்று. நவராத்திரி முடிந்து எல்லா குழந்தைகளும் விஜயதசமி அன்று குழந்தைகளை கல்விக்கூடங்களுக்கு அனுப்புவது அந்த காலத்துக்கொண்டே பழக்கமாக உள்ளது. அதை இன்றும் தொடரார்கள். இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம் குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த நவராத்திரி விழாக்கள் எல்லா பண்டிகைகளும் வருகின்றன என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதை உங்கள் குழந்தைகளுக்கும் அன்போடு சொல்லிக் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எல்லா காரியங்களும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிறிய வேண்டுகோளாகும். குழந்தைகளை வளர்ப்பதில் அதிக அக்கறையுடன் இந்த கலாச்சாரத்தை வளர்ப்பதையும் மிக முக்கிய குறிக்கோளாக கொண்டு muruganadiargal channel இந்த வாரம் நவராத்திரியை குழந்தைகளுடன் கொண்டாடி உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டேன். அதே போல் இன்று கடைசி நாளான இன்றும் ஒரு குழந்தை அழகாக ஐயப்பனை வழிபடுவதை பார்க்க போகிறீர்கள். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரண.
மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா, ஏட்டினிலே எழுத வைத்தாய் ஐயப்பா என்பது போல் நாளை விஜயதசமி அன்று எல்லா குழந்தைகளும் கல்விக்கூடங்களுக்கு சேரும் குழந்தைகளும் கல்விக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கும் குழந்தைகளுக்காக muruganadiargal சார்பில் எல்லாம் வளம் பெற்று கல்வியை பெற்று சரஸ்வதியின் அருள் பெற்று நல்லபடியாக இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனான் கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.